ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நிறைய ஆலோசனை வர்றவங்கள நிறைய விதமான பிரச்சனைகளை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனா அதுல குறிப்பா கணவன் மனைவின்னு வரும் பொழுது அதுக்குள்ள நடக்கக்கூடிய துரோகங்கள் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதாவது இவங்கள மறந்துட்டு வேற ஒருத்தரை விரும்புறது, அவங்களோட தொடர்பு வச்சுக்கிற நிலைமையில அது கணவனுக்கோ மனைவிக்கோ தெரிய வரும்பொழுது அதன் மூலமா மனது பாதிக்கப்பட்டு அதிர்ச்சி அடைஞ்சு மன பாதிப்புக்குள்ளாகி வரும்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு மருந்து மாத்திரைகள் இருக்கா, என்னால நைட்ல தூங்க முடியல, இதை பத்தின நினைவுகள் அதிகமாக இருக்கு, இதை என்னால மறக்கவே முடியல, மன்னிக்க முடியல, அதுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை கொடுத்து இதை சரி பண்ணுங்க, இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றதுனே தெரியலன்ற புலம்பல்கள் தான் நிறைய நான் கேட்டுட்டு இருக்கேன். முக்கியமா துரோகம் அப்படின்ற ஒரு விஷயம் யார் மூலம் வேணாலும் இந்த லைஃப்ல நம்ம ஒரு ஒரு டைமாவது அதை அனுபவிச்சே ஆகணும். அது வந்து ஃப்ரெண்ட்ஸ்னால நடக்கலாம், அண்ணன் தம்பியால நடக்கலாம், இல்ல வந்து கணவனாலையோ மனைவியாலையோ அந்த துரோகம் நடக்கலாம். நம்ம கூட இருக்கிறவங்க தான், யாரோ க்ளோஸா இருக்கிறவங்களால நமக்கு ஒரு துரோகம்ன்ற அனுபவம் இந்த வாழ்க்கையில நடந்தே ஆகணும். அந்த துரோகம்ன்ற நிகழ்வு நடக்கும் பொழுது நம்மளுடைய மனநிலை எப்படி ஆகுது அப்படின்னா, லைஃப்ல ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்கள நம்ம லைஃப்ல இழக்கிறோம். அதாவது நம்மளை விட்டு அவங்க வாழ்க்கையை விட்டு பிரியிற அளவுக்கு ஒரு இறப்பு நடக்குது, ஒரு சடனான இழப்பு, அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாங்க அப்படின்னா, இறந்துடுறாங்க அப்படின்னா நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? உடனே ஹீல் ஆகுமா? உடனே அந்த காயம் மாறிடுமா? உடனே நம்மளை சரி பண்ணிக்க முடியுமா? அதுக்குன்னு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? அதை நினைக்கும் போதெல்லாம் ஒரு வேதனை மனசுல வரும். எமோஷ்னலா நம்மளுடைய பாரம் அதிகமா மனசுல இருக்கும், வெயிட்டா ஃபீல் பண்ணுவோம், நினைக்கும் போதெல்லாம் அழுகுவோம், தூக்கம் இருக்காது. கொஞ்ச நாளைக்கு அவங்க ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள மறக்கிறதுக்குன்னு கொஞ்சம் காலகட்டம் எடுக்கும். அதே போலதான் ஒரு துரோகம்ன்ற நிகழ்வும் வாழ்க்கையில ஒரு அனுபவம் தான். அத நீங்க சஃபர் பண்ணி சஃபர் பண்ணி தான் அதை அனுபவிச்சுதான் அதுல இருந்து நீங்க வெளியில வரணும். கொஞ்சம் கொஞ்சமா டைம் எடுக்கும். அதுல உங்களுடைய அந்த மெச்சூரிட்டி தன்மையில உங்களுடைய ஆக்டிவிட்டியை மாத்திக்கிட்டு, சூழ்நிலைகளை மாத்திக்கிட்டு, உங்களை நீங்களே காயத்திலிருந்து தைரியப்படுத்திக்கிட்டு தான் அதுல கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி நிகழ்வும் லைஃப்ல நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். யாரையுமே நம்ப முடியாது இந்த வாழ்க்கையில, யாருமே நிரந்தரம் கிடையாது இந்த வாழ்க்கையில, எல்லாருமே நமக்கானவங்க மட்டும்தான் அப்படின்றதும் கிடையாது இந்த வாழ்க்கை.